நீங்கள் எத்தனை வருஷமாக ஆடுறீங்க?
நான் 30 வருஷமாக ஆடிங்க சார்.
நீங்கள் ஐயா?
நான் 30 வருஷமாக ஆடுறேன்.
ஐயா, நீங்கள் இத்தனை வருஷமாக வேஷம் போடுறீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
இந்த வேஷம் போடுறதுக்கு இந்த வேஷம்னா இப்படி தான் போடணும், இந்த வேஷம்னா இப்படி தான் போடணும் அப்படின்னு எதனா வரமுறை இருக்குங்களா?
சொல்கிறேன் சார்.
கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா, கொஞ்சம் தெளிவா.
எப்படி சார்? தர்மபுரி வேஷம்னா மஞ்சா போட்டு போகணும் சார்.
போடும்போது முகத்தில் போடும்போது உங்களுக்கு முகத்தில் ஏதாச்சும் பாதிப்பு அந்த மாதிரி ஏதாச்சும் வரைக்கும் இந்த
கிடையாது. நாடகத்தை விட்டுட்டு போக முடியாது சார்.
நாடகத்தை விட்டுட்டு போக முடியாது. உங்களுக்கு கொடுப்பாங்களா ஐயா?
மழை வந்துடுச்சுன்னா சார், மழை வரும், பாதி தடங்கள் கிடச்சுன்னா கொஞ்சம் கொடுப்பாங்க.
தடங்கள் ஏற்பட்டுச்சுன்னா ஏதோ கொஞ்சம் கொடுப்பாங்க சார்.
என் பேர் ராஜேந்திரன்.
உங்கள் பேர் ஐயா?
மாசிலாமணி.
ரெண்டு பேருமே வந்து இந்த கூத்தில் தான் இருக்கீங்களா?
ஆமாம், நான் 30 வருஷமாக ஆடிங்க சார்.
நீங்கள் எத்தனை வருஷமாக ஆடுறீங்க? நீங்கள் ஐயா?
நான் 30 வருஷமாக ஆடுறேன்.
ரெண்டு பேரும் 30 வருஷமா. ஸோ இதுக்கப்புறமும் கலையில் தான் இருப்பீங்க.
கலையில் தான் இருக்கிறேங்க சார்.
ஓகே, ஒரு நிமிஷம் ஐயா. நீங்கள் இத்தனை வருஷமாக வேஷம் போடுறீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
இந்த வேஷம் போடுறதுக்கு இந்த வேஷம்னா இப்படி தான் போடணும், இந்த வேஷம்னா இப்படி தான் போடணும் அப்படின்னு எதனா வரமுறை இருக்குங்களா?
சொல்கிறேன் சார்.
கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா, கொஞ்சம் தெளிவா.
எப்படி சார்? தர்மபுரி வேஷம்னா மஞ்சா போட்டு போடணும் சார்.
தர்மர் வேஷம்னா மஞ்சள் போடணும்.
மஞ்சள் போடணும். பீம வேஷம் போடணுன்னா ப்ளூ கலர் போடணும்.
சரிங்க ஐயா,
அர்ஜுன வேஷம் போடணுன்னா பச்சை கலர் போடணும்.
சரிங்க ஐயா.
இப்படி அந்த வேஷத்தை தகுந்த ரக ரகமாக மாற்றி போடணும்.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் இந்த கலர் தான் போடணும் அப்படின்னு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த கலர் போடுறதுனால முகபாவனை மாறணும்
அப்போ முகம் மாறும்.
அப்படிங்களா ஐயா? இப்போ நீங்கள் நாடகம் ஏறி ஆடிட்டே இருக்கீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
ஆடிட்டே இருக்கும்போது உங்கள் வீட்டில் இருந்தோ இல்லை சொந்த பந்தத்துலேயோ ஏதாச்சும் ஒரு தடங்கள் வரும்போது நீங்கள் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க?
ம். ஏதாவது தடங்களை வந்தால் இருந்தாலும் சார், நாடகத்தை விட்டுட்டு போக முடியாது சார்.
நாடகத்தை விட்டுட்டு போக முடியாது.
ஊருக்கார் சும்மா இருக்க மாட்டாங்க. நாங்கள் போயிட்டு என்ன ஆகும்? அது தொழில் நான் திட்டு தான் போகணும்.
தொழில் நடத்திட்டு தான் போனோம்.
அது காலையில் தான் வந்து பார்க்கணும்.
எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் காலையில் தான் வந்து பார்க்கணும்.
காலையில் தான் வந்து பார்க்கணும். தொழில் விட்டு போகவே முடியாது.
ரொம்ப நெருங்கின சொந்தமாக இருந்தாலும்
நெருங்கினா சம்சா அங்கே வர முடியாது.
தாயே சேர்த்தா கூட சார்.
வர முடியாது.
எங்கள் அப்பா இருந்துட்டா சார்.
நீங்கள் அதை முடிச்சு தான் வரணும்.
இருந்துட்டு பிறப்பு திருக்கை குண்டத்தில் ஆட்டு அப்படியே கும்மிடி பூண்டி ஆட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்து பிறப்பு தான் எனக்கு தெரியும் எங்கள் அப்பா இருந்துட்டாரு.
அது வரைக்கும் உங்களுக்கு சொல்லலை.
தெரியாது தெரியாது. அப்போ போகணும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஸோ நீங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஆடி தான் ஆகணும்.
மழை வந்துடுச்சுன்னா சார், மழை வரும், பாதி தடங்கள் கிடச்சுன்னா கொஞ்சம் கொடுப்பாங்க.
தடங்கள் ஏற்பட்டுச்சுன்னா ஏதோ கொஞ்சம் கொடுப்பாங்க சார். ஏதோ அவங்க
வேஷத்தில் ஒரு கால் பாகம் கொடுப்பாங்க.
நாங்கள் வரப்போ பஸ்
கால் பாகம் கொடுப்பாங்க, மொத்தம்லாம் தரமாட்டோம்.
பஸ் மீதெல்லாம்
பேர் கொடுப்பாங்க.
பஸ் பார் வரைக்கும் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க.
கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோ அவ்வளோதான்.
அவ்வளோதான் கொடுப்பாங்க சார்.
ஸோ அன்றைக்கி நீங்கள் போன காரியம் நடக்காது.
அது கிடையாது.
ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வருமானம் இருக்காதாங்க,
இல்லை
வருமானம் கம்மி.
கம்மி.
அப்போ
ஸோ அன்றைக்கி வருமானம் இல்லை.
இல்லை,
கிடையாது. அன்றைக்கி
ஸோ வந்து போன செலவு மட்டும்தான். அவ்வளோ நேரம் உங்கள் நேர வினயம் தான்.
தான் பஸ் ஆச்சு குத்து அனுப்புவாங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோ.
பஸ் சார்ஜ் மட்டும் தான் கொடுத்து அனுப்புவாங்க.
சொல்லுங்கள்.
ஏதோ போனோம்னா அது கிடையாது சார், சம்பளம் கிடையாது, படி கிடையாது. இப்போ தொழில் என்னன்னா சும்மா கைனி வேலை பார்ப்போம், அவ்வளோதான்.
சும்மா இருக்கிறோம்.
நாடகம் தான் எங்களுக்கு மொழி மீ.
நாடகம் தான் மெயின். மற்ற டைமில் வந்து இந்த விவசாயம் தான் பார்க்குறீங்க.
விவசாயம் தான், அவ்வளோதான்.
விவசாயம் தான், ஆடு மாடு
ஆடு மாடு கோழியோ எத்தையோ ஒன்று அவங்க.
சரிங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஏஜ் ஆகிட்டு வெளியே வந்துடுவீங்க இந்த ஃபீல்ட்லேருந்து.
ஆமாம்,
முடியிற கட்டம் தான் சார்.
இதுக்கப்புறம் உங்களுக்கு வருமான ஆதாரம் என்னய்யா?
எல்லாம் முடிஞ்சு போன கட்டம் தான்.
இல்லை
இப்போ ஏதோ சத்துக்கு ஒன்றுன்னு போய்க்குதுங்க, ஏதோ அறியாதவங்க போகிறாங்க,
போகிறாங்க. நம்மளால் ஒன்று ஒன்றா ஒரு வருஷம் 2 வருஷம் ஆடுவோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நம்ம அதை பண்ண முடியாது. வயசான காலத்தில் எதனா பென்ஷன் கின்ஷன் கொடுத்தா அதை வச்சு நாங்கள் லைஃப் சார். வயசு முடிஞ்சிடுச்சு.
ஸோ உங்கள் நாடக கலைஞருக்கு உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லையாயா?
எதுவும் இல்லை, இது வரைக்கும் இல்லை சார்.
எதுவும் கிடையாது சார்.
உங்களுக்கு குழு அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா?
என்னங்க இருக்குது,
இருக்குது இருக்குது சார், அது இன்னும் எங்களுக்கு வரல சார் இது வரைக்கும்.
உங்களுக்கு எதுவும் வரல. ஸோ இந்த முதியோர் உதவித்தொகை அதெல்லாம் கிடையாது.
அது கூட வாங்கல சார்.
ஓகே, நாடக கலைஞருக்குன்னு எந்த ஊக்கத்தொகையும் கிடையாது.
எதுவும்
எதுவும் கிடையாது சார்.
ஆதி கலாக்குளத்திற்கு எங்களுக்கு
ஆதி கலைக்கூடத்திற்கு ஆதரவு தாருங்கள்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.